மனசால செய்யற அந்த வழிபாடு, அந்த வழிபாட்டில் இருக்கிற மனசுல இருக்கிற துணிவு அப்படிங்கிறது என்ன துணிவுன்னா, சுவாமியை தவிர வேற யாருக்கும் இடம் இல்லை என்கின்ற துணிவு. அதுதான் அப்பர் சுவாமிகளுடைய உறுதிப்பாடுமே. என்றும் நாம் யாவர்க்கும் இடைவோம் அல்லோம், இருநிலத்தில் எமக்கெதிர ஆறுமில்லை, சென்று நாம் சிறுதெய்வம் சேர்வோம் அல்லோம், சிவபெருமான் திருவடியே சேரப்பெற்றோம்னு. அதான் அந்த உறுதிப்பாடு. அந்த உறுதிப்பாடுனாலதான் என்ன சொல்ல முடிஞ்சது, நாம் ஆர்க்கும் குடியல்லோம்ட்டு. நாம் ஆர்க்கும் குடியல்லோம்னா டக்குன்னு பார்த்தா அது என்னமோ ஆணவமலம் மாதிரி தெரியும். என்ன சார் இப்படி வந்து ஒரு பெரியவர் இப்படி பேசலாமா, நான் எவனுக்கும் வணங்க மாட்டேன்லாம் சொல்லலாமா அப்படின்னா, நாம் ஆர்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம்ங்கிறது. இந்த உலகத்தில் எல்லாரும் கடைசி காலத்தில் பயப்படுறது அவன் ஒருத்தனுக்கு தான். நரகத்தில் இடர்படும், நரகத்தில் எங்களுக்கு துன்பம்லாம் கிடையாது, நரக தண்டனை எங்களுக்கு கிடையாதுன்ட்டார். பா, நரகத்தில் இடர்படும் நடலை இல்லோம். நடலைன்னா துன்பம்னு ஒரு பொருள், மறதின்னு ஒரு பொருள். நமக்கு மறதியெல்லாம் கிடையாதான், அதெல்லாம் வந்து இல்லை. நடலை இல்லோம், ஏமாப்போம், பிணியறியோம், பணிவோம் அல்லோம்னர். யாருக்கும் பணிய மாட்டேங்கிறார்
அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டார் பாருங்க. அதனால நமக்கு வாழ்க்கையில என்னைக்குமே இன்பம்னர் சுவாமி இப்படி உள்ள வச்சிருக்கனால. ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை. காரணம் சார்னாரு, அருமையா ஒரு அர்த்தம் போட்டார். தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கர நற்சங்க வெண்குளையோர் காதில் கோமார்க்கே நாம் என்றும் மீளா ஆளாய் கொய்மலர் சேவடியினையே குறுகினோமேன்னு. மீளா ஆளாய் குறுகுதெல்லாம் என்ன அர்த்தம்? எல்லாம் உடுத்து அவன்தான் பரம்பொருள் அப்படின்னு போய் மனசார பண்ணிடுற. அதுதான் மனசால செய்யற வழிபாடு, அதுதான் மனசால உள்ள துணிவு. இங்கேயும் சொல்லி வைப்போம், அங்கேயும் சொல்லி வைப்போம், இங்கேயும் எலுமிச்சம்பழம் போட்டு வைப்போம், அங்கேயும் வந்து இது பண்ணி வைப்போம். ஏதோ எவனா ஏதாவது ஒரு சாமியாவது காப்பாத்தாதான் நம்மளை அப்படி நினைச்சான்னா ஒளிஞ்சான் ஒரு சாமியும் காப்பாற்ற மாட்டான். பாம்பன் சுவாமிகள் அருமையாக சொன்னார், சென்னையில் பேசுறப்பல தான் சொன்னார், பல தெய்வங்களை வழிபாடு செய்வாயாயின் நீ யாருடைய பக்தன் என்பதற்கு மூவந்தான் காட்டும் எழுதிட்டு போயிட்டார். பல தெய்வங்களை வழிபாடு சொன்ன யாருடைய பக்தன் கேட்டேன்னா நீ ஊமையாத்தான் நிக்கணும்னாரு. எதைன்னு சொல்லுன்னு தெரியலையே, மூவம்னா ஊமைன்னு அர்த்தம் சுவாமி எழுதுறார். அதனால சுவாமி வந்து அப்படி பிடிக்கணும். இது அந்த அந்த யார் கொடுத்தது அந்த துணிவினர்? அப்பர் சுவாமி கொடுத்தது.